இந்த நாட்டுடைய முதல்வர் அப்படின்னா நம்ம விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகங்களில் வந்து ராஜா ராணி இந்த மாதிரிலாம் வர அமைப்பு. அப்போ 26ஆம் ஆண்டு நடக்கின்ற அந்த தேர்தலில் இந்த பிரசன்ன ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நாட்டை ஆண்ட ஒரு மனிதர் தான் மீண்டும் இந்த நாட்டை ஆழ்வார்னு சொல்லுது. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நான் என்றைக்குமே வந்து பிரபஞ்சத்தை நம்புகிறவன். பிரபஞ்ச ரீதியாக பிரசன்னம் பார்க்குறோம். எத்தனை செங்கோட்டையன் போனாலும் செத்தான். பிரசன்னத்தை நான் நம்புகிறேன். என்னுடைய கருத்து தான் அது. நாளடைவில் நடக்கும்போது அதை ஏற்றுக்குங்க. அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் சித்த வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். வெற்றி வாகை சூடக்கூடிய ஆளுமை மிக்க கட்சி அது. இப்போ புதிய வரவாக இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து கட்சி துவங்கி தவெக வேற லைனில் வந்துருச்சு. இப்போ புதிய இந்த ஆண்டு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய கட்சி உள்ளே வருது. அரசியல் வட்டங்களா ரொம்ப ஆராய்ந்து பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தது ஒரு சில கட்சிகளுடைய இளைஞர் வட்டம்லாம் விஜய் பக்கம் போயிருச்சு அப்படின்னு தான். அதில் வந்து சீமான் அவர்கள் கட்சியும் இடம்பெறுது முக்கியமாக ஒன்று. இன்றைக்கி ஆளுங்கட்சியாக திமுக இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. நம்ம இந்த நிமிடம் வரைக்கும் நம்முடைய ஆளுங்கட்சி திமுக. திமுக ஒரு பலம் வாய்ந்த கட்சி, பல முறை அரியணை ஏறிய கட்சி. 70 எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு எதிர்கட்சியாக வரிசைக்கு அவர் இவ்வளோ பிரச்சனைக்கு இடையிலையும் 70 எம்எல்ஏக்களோட வளம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரும், அதாவது என்ன இதை எப்படி சொல்லணும்னா பலம் வாய்ந்த ஒரு கட்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதை ஏன்னா ஒரு ஜோதிடராக ஜோதிடம் பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஏன் பேசுகிறோம்னா, இந்த இப்படிப்பட்ட சர்வேக்கள்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தும் இந்த கிரகங்கள் என்ன செய்யுதுங்கிறத நான் அப்புறம் வர்றேன் நான். இதுக்கு இடையில இந்த மற்ற கட்சிகளெல்லாம் இவங்களோட ஏதோ சேரப்போகுது. இந்த நாட்டுடைய முதல்வர் அப்படின்னா நம்ம விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இத்தனைக்கு இடையில வந்து எந்த இயக்கம் அப்படி பார்க்க போனால், இப்போ திமுகவா அண்ணா திமுகவா இல்லை தவெகவா அப்படின்னு.
அரசியல் களத்தில் நான் நிறைய சொல்லியிருக்கேன். நான் வந்து விஜய் அவர்களுக்கும் ஜாதகம் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாலேயே இந்த அரசியல் ஓட்டம் எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். மீண்டும் நம்முடைய சேனலுக்காக இதை பதிவு பண்ணுறோம். அதான் அரசியல், அதாவது இந்த ஜோதிட ஆய்வு. நான் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஐயாவுடைய ஜாதகம், உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஜாதகம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஜாதகம், விஜய் அவருடைய ஜாதகம், இதையெல்லாம் நாம் வந்து கணக்கில் எடுத்து நம்ம பார்த்துருக்கோம். அப்போ சீமான் அவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கலையா? பார்த்தோம். எல்லாமே ஆன்லைனில் வர்ற இதை வச்சு தான் பார்க்குறது. அப்படி பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையிலையும் ஒன்று. அதெல்லாம் விட இன்னொரு விஷயத்துக்கு வந்தேன் நான். இந்த தமிழகத்தினுடைய இந்த 2026ஆம் ஆண்டு கிரகச்சூழல்கள் அமைஞ்சிருக்கு இல்லையா? இதில் எந்த மாதிரி வயது, அதாவது யார், அதாவது கிரகங்களில் வந்து ராஜா ராணி இந்த மாதிரிலாம் வர அமைப்பு. அப்போ 26ஆம் ஆண்டு நடக்கின்ற அந்த தேர்தலில் இந்த 26ஆம் ஆண்டை கணக்கில் வச்சு அதுக்கு வந்து நம்ம ஜாதகம் போட்டு பார்க்குறோம். அப்படி போட்டு பார்த்த இந்த பிரசன்ன ஜோதிடம்னு பேர் அதுக்கு. அப்போ அந்த பிரசன்ன ஜோதிடம் வந்து 2026ஆம் ஆண்டுக்கு யார் முதல்வர்னு காட்டுது அப்படின்னா, அதை தான் இப்போ நான் பேச வரேன். சுருக்கமாக முடிச்சிடுறேன், ஏன்னா ரொம்ப தூரம் தொலைவாக போயிட்டு இருக்க வேண்டாம். எப்படிப்பட்ட நிலைப்பாடு, என்ன மாதிரி கூட்டணி வருதுங்கெல்லாம் யாருக்குமே இப்போ தெரியாத ஒரு விஷயத்தில் இன்றைக்கு நம்ம பிரசன்ன ஜோதிடத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறோம். இந்த பிரசன்ன ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நாட்டை ஆண்ட ஒரு மனிதர் தான் மீண்டும் இந்த நாட்டை ஆழ்வார்னு சொல்லுது. அதில் வந்து ஆண்டவர்கள் அப்படின்னு பார்த்தா இதே ஸ்டாலின் ஐயாவே திரும்ப வர்றாரா, இல்லை அவர் சார்பாக ஆண்டவரே திரும்ப வர்றாங்கும்போது அதில் உதயநிதி உள்ளே வரமாட்டார். ஏன்னா ஆண்டவர் அப்படிங்கிற பரம்பரையில் அவர் ஸ்டாலின் வரைக்கும் வந்து இந்த நாட்டை ஆண்டவர். ஆனால் இப்போ இன்னொரு கணக்கில் வச்சுக்கலாம், அவர் துணை முதல்வர் இருக்கார், அவரு லிஸ்ட்டில் வந்துடுவார் இப்போ. ஏன்னா துணை முதல்வர் அவர் உதயநிதி. அப்போ ரைட்டு, அவரையும் கூட லைனில் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அவரா ரெண்டு ஆப்ஷன் தான் இதில், மற்றவங்களை சேர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ விஜயை கூட நம்ம சேர்க்க முடியாது, ஏன்னா அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இப்போ பிரசனத்தில் வர்றது ஆண்டவர்கள் திரும்ப ஆழ்வார்கள். சரி, அப்போ யார்? ஒரே கேள்வி தான். இப்போ வந்து அதிமுகவா திமுகவா? இப்போ காங்கிரஸில் இருந்து யாராவது, ஏன்னா காங்கிரஸ் ஒரு காலத்தில் அந்த நாட்டை ஆண்டுச்சு, அங்கேருந்து யாரையும் சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? காங்கிரஸ் சீன்ல இல்லையே. அவர்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்தது காங்கிரஸ்.
அதான் சொல்கிறேன், காங்கிரஸ் வந்து பேரியக்கமாக இருந்தது. இப்போ வந்து காணாமல் போச்சு. அது ஏன் இப்படி ஆச்சு? யார் தோல்லையும் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாதிரி, இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் அப்படி தான். இப்போ தேர்தல் வந்தால் யார் வேணாலும் சேர்ந்துக்கும். அந்த மாதிரி நிலைமைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டுருச்சு. இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் தமிழகத்தினுடைய வீரியமிக்க ஒரு கட்சியாக இருந்தது. இப்போ கேப்பாரற்ற நிலையில் இருக்குது. காங்கிரஸ் தொண்டர்கள் நினைவில் கொள்ளணும், காங்கிரஸ் தலைவர்கள் நினைவில் கொள்ளணும். தமிழகத்தில் அது மட்டும் இல்லை, இந்திய அளவுலேயே காங்கிரஸுடைய தன்மை நிலைமை வந்து பலகீனமாக தான் போயிட்டு இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படணும். அதெல்லாம் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது பிரசன்னம் என்ன சொல்லுதுன்னு நான் சொல்லி முடிச்சிடுறேன். பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் அரியணை ஏறுவார் அப்படின்னு பிரசன்னம் சொல்லு. இதுதான் தகவல். அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து மீண்டும், அதாவது இதை சொல்லுவாங்க, செங்கோட்டையன் அவர்கள் போயிட்டாங்க அப்படின்லாம் தகவல் வந்திருக்குல்ல. கோபிச்செட்டி, அதாவது கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு தளபதியே போயிட்டாரு அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நான் என்றைக்குமே வந்து பிரபஞ்சத்தை நம்புகிறவன். பிரபஞ்ச ரீதியாக பிரசன்னம் பார்க்குறோம். பிரபஞ்சத்தை சாட்சியாக வச்சு பிரசன்னம் பார்க்குறோம். பிரசன்னத்தை நான் நம்புகிறேன். என்னுடைய கருத்து தான் அது. நாளடைவில் நடக்கும்போது அதை ஏற்றுக்குங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய பார்வைக்கு கொண்டாந்துடணும். நம்ம சேனல் மூலம், அற்புதம் ஆனந்தம் சேனல் மூலமாக நம்முடைய பிரசன்ன ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, எத்தனை செங்கோட்டையன் போனாலும் செத்தான். அது எந்த அதாவது கோட்டையில் கொடி நாட்டுறது, கோட்டையில் கொடியை நாட்டக்கூடியவராக முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் இருப்பார்கள் என்று பிரசன்னம் சொல்வது. இதில் மாற்று கருத்தே ஒன்றும் கிடையாது. அதில் ஒரு காரணம் என்னென்னு கேட்டால், முன்னே நான் பேசியிருக்கேன், நிறைய சேனல் நான் பேசியிருக்கேன், நம்ம சேனல் சொல்லிக்கிறேன். எடப்பாடி அவர்களுடைய லக்ன ரீதியாக எல்லாத்துடைய லக்ன ரீதியும் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வெற்றியாளராக எடப்பாடி அவர்கள் இந்த 26ஆம் ஆண்டில் பிரசன்ன ஜோதிடப்படி தேர்வு செய்யப்படுறார். எங்களுடைய ஜோதிடப்படி, அதாவது பிரசன்ன ஜோதிடப்படி என்னுடைய ஆய்வு. அதில் வந்து ரிஷப லக்னம் அவர். ஒவ்வொருத்தரையும் நான் போட்டு பார்த்தேன். ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் அதெல்லாம் எனக்கு கிடைச்ச வரைக்கும் நான் போட்டு பார்த்தேன். அதில் எடப்பாடி அவர்கள் வந்து ரிஷப லக்னம். ரிஷபத்துக்கு பிறக்கும் பொழுதே 11ஆம் வீட்டில் ராகு, மீனத்தில். ஆமேடா எருது கன்னி நண்டு சுறா ஐந்திரத்தில் கருநாகம் கூடி நிற்க பூமேடு தெய்வத்திலும் பூமெத்த ராஜயோகம் உண்டுன்னு ஒரு கணக்கு. அப்போ ராகு திசை வந்தால் தான்லாம் கிடையாது. அதே ராகு அந்த அதாவது அவருக்கு வந்து சுப விரயங்கள் நிறைய ஆகும். இப்போ எடப்பாடி அவர்களுக்கு என்னன்னா சுப விரயமாகும் நிறையா. ஆனால் களத்திலே வெற்றி பெறுவார். கணத்தில் அதாவது பெரிய மிராக்கள் நடக்கும். ஏன்னு கேட்டால் 10ல் இப்போ ராகு, லக்னத்துக்கு 10ல் ராகு. அப்போ 10ல் ஒரு பாவியாக இருக்கணுமாங்க. அப்போ என்னன்னு கேட்டால் ராகு வந்து ஒரு மிராக்கள் செய்வார். இன்னொரு விஷயம் இருக்குது, பிரசனத்தில் என்ன வருதுன்னா ஒரு பெண் தெய்வம் அவரை காத்து கொண்டிருக்கிறது. அது எடப்பாடி அவர்களுக்கு தெரியுதா தெரியாதா எனக்கு தெரியாது. ஒரு பெண் தெய்வத்தினுடைய அருளாசியில் அவர் யாரை கும்பிடுறாருன்னா எனக்கு தெரியாது. ஒரு பெண் தெய்வத்துடைய அருளாசி அவரை முன்மொழிந்து வழி, அதாவது என்ன சொல்றதுன்னா வழி பொழிகிறது. வழிமொழிகிறதுன்னா எதுக்கு? இந்த நாட்டை நீ ஆள் வந்து அப்படின்னு வழிமொழி. அந்த மாதிரி ஒரு சூழல் 2026ஆம் ஆண்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய ஜோதிட ஆய்வின்படி இருக்கிறது என்ற தகவலை இங்கே நம்முடைய அற்புதமானந்தம் சேனலிலே பதிவு செய்கிறேன். மற்றபடி ஆக சிறந்தவர், ஆக சிறந்த கட்சிகள், ஆக சிறந்த தலைவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் ஒவ்வொரு காலங்கள் வரும். ஆக 2026ஆம் ஆண்டு என்பது நம்முடைய தலைவர்களில் அண்ணா நல முன்னேற்ற கழகத்துடைய இன்றைக்கு பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய பழனிசாமி, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு தான் இந்த 26ஆம் ஆண்டு முதல்வராகும் வாய்ப்பினை இந்த பிரபஞ்சம் தருகிறது என்று நான் முடிக்கிறேன். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இதோடைய சூட்சமம் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டால் அப்போ இவர் தான் வருவார்னு எதை வச்சு சொல்கிறீங்க? அப்போ விஜய் வரமாட்டார், விஜய்க்கெல்லாம் பெரிய செல்வாக்கு இருக்கேன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். மிக பெரும் செல்வாக்கு இருக்கே, அவர் வர முடியாதா? அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. பிரபஞ்ச ரீதியாக நான் போடுகின்ற அந்த பிரசன்னம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஆக மனித அறிவு என்பது பிரபஞ்சத்தை மீறியதாக இருக்கவே இருக்காது எந்த காலத்திலையும். பிரபஞ்சத்துக்கு கட்டுப்பட்டவன் தான் மனிதனுடைய அறிவு. அவ எவ்வளோ பெரிய விஞ்ஞானம் வளர்ந்தாலும் காற்றையோ நீரையோ நெருப்பையோ எந்த விஞ்ஞானமும் கட்டுப்படுத்த முடியாது. சரியா? சரிதானே? பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்துகின்ற விஞ்ஞானம் உலகத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை, கண்டுபிடிக்கவும் முடியாது. ஆக பஞ்சபூதங்களை உருவாக்கிய இறைசக்தி என்கின்ற மாபெரும் சக்தி, சித்தா சக்தி என்கின்ற மாபெரும் சித்தர்கள் கூட்டம். சித்தர்கள் சொன்னதான் அந்த பிரசன்ன ஜோதிடம்லாம். அப்போ அந்த வழியில் சித்தா வழியில் நாம் போடுகின்ற அந்த கணக்கு பொய்க்காது என்பதை சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். பார்ப்போம் பொறுத்திருந்து. அற்புதம் ஆனந்தம்.